யோசி குழுமத்தை சார்ந்த அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சியில் பாராட்டு பெற வந்திருப்பவர்களுக்கும் பாராட்ட வந்திருப்பவர்களுக்கும் முக்கிய அழைப்பாளர்களுக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கங்கள். இரண்டு செய்திகளை மட்டும் நான் சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம் என்று நினைக்கிறேன். ஒன்று, சாதனை என்பது வெற்றி. ஒரு மனிதன் ஏன் வெற்றி பெற வேண்டும்? இது வாசி யோசி குழுமமாக இருப்பதால் உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் அனைவரும் கொஞ்சம் யோசியுங்கள். ஏன் வெற்றி பெற வேண்டும்? ஏன் வெற்றி பெற வேண்டும் என்றால், உண்பதும் உறங்குவதும் தன் இனத்தை பெருக்குவதும் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் பொதுவான செயல்களாகும். மனிதன் எங்கே வேறுபடுகிறான்? பாரதி சொன்னான், தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி பெரும் பெரும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்றார். அப்படி பல வேடிக்கை மனிதர்களைப் போல வாழாமல் வாழ்க்கையிலே தடம் பதிக்க வேண்டுமானால் ஒவ்வொரு மனிதனுக்கும் வெற்றி அவசியம். இது முதல். இரண்டாவது, இரண்டு செய்திகளுக்காக ஒவ்வொரு மனிதனும் வெற்றி பெற்று ஆக வேண்டும். ஒன்று, வாழ்க்கையிலே யார் யாரெல்லாம் தனக்கு உதவி செய்தார்களோ அவர்களுக்கு ஒரு மனிதன் காட்டுகிற நன்றி வெற்றி பெறுவதுதான். நீங்கள் வெற்றி பெற்று காட்டுவதைப் போல ஒரு நன்றி செலுத்துவது என்பது வேறு எந்த வகையிலேயும் முடியாது. எனவே தனக்கு உதவி செய்தவர்களுக்கு நன்றி செலுத்துவதற்கு ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டியது அவசியமாகும். இரண்டாவது, யார் யாரிடமெல்லாம் அவமானப்பட்டானோ ஒரு மனிதன், அவர்களுக்கு நாம் எடுக்கிற ஆங்கிலத்திலே சொல்லப்படுகிற ஸ்வீட் ரிவெஞ்ச், இனிமையான பழிவாங்குதல் என்பது வெற்றி பெற்று காட்டுவது.
பழிவாங்குவது என்பது நீங்கள் யாரையும் பழிவாங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை அவமானப்படுத்தியவர்களுக்கு எதிரிலே நீங்கள் உயர்ந்து நின்றீர்கள் என்றால் அதை விட ஒரு ஸ்வீட் ரிவெஞ்ச், இனிமையான பழிவாங்கல் இந்த உலகத்திலே கிடையாது. அதனால வெற்றி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம். அதை பாராட்ட வேண்டியது மற்றவர்களுடைய கடமை. அந்த கடமையை தான் இன்றைக்கு வாசி யோசி குழுமம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்திய ஆட்சிப்பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் செல்வி சரண்யா சரவணன், இந்திய காவல் பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் செல்வி கவின்மொழி, இந்திய வனப்பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் செல்வி நிலா பாரதி. இதை தவிர நாம் பொதுவாக சிகரம் தொட்ட மனிதர்கள் என்கிறோமே, இன்றைக்கு உண்மையிலேயே சிகரத்தை, உண்மையான சிகரத்தை தொட்ட ஒருவராகிய முத்தமிழ்ச்செல்வி நாராயணன் அவர்கள், பிறகு திருநராக இருந்து இன்றைக்கு முனைவர் நா ஜின்சியாகி இருக்கிற உதவி பேராசிரியர், முதல் முனைவர் பட்டம் பெற்ற திருநங்கை அவர்கள், இவர்கள் அனைவரும் அனைவரையும் பாராட்டுகிற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருப்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும். இன்னும் ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். ஏன் ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும், சாதனை புரிய வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் ஒரு மனிதன் சாதனை புரிய வேண்டியதன் அவசியம் பாரதி சொன்னதைப் போல வாழ்க்கை மற்றவர்களுக்கு பயன் உள்ளதாக அமைய வேண்டும். நல்லதோர் வீணை செய்தே என்று சொன்ன பாரதி பராசக்தியிடம் வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று கேட்டான். அப்போ சாதனை புரிவது என்பது இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கான ஒரு கருவியாக ஒவ்வொரு மனிதனுக்கும் சாதனை அமைய வேண்டும். அதனால வெற்றி என்பது, சாதனை என்பது எதற்கு தேவை என்றால் இந்த மாநிலம் பயன் உற வாழ்வதற்காக ஒரு கருவியாக அந்த சாதனை அமைய வேண்டும். எனவே இன்றைக்கு இளம் சாதனையாளர்களை நீங்கள் பாராட்டுகிற போது நான் உங்களை கேட்டுக்கொள்கிற ஒரே செய்தி, உங்களுடைய சாதனையை இந்த சமூகத்திற்கு பயனுள்ள ஒரு கருவியாக பயன்படுத்துங்கள். அப்படி பயன்படுத்துகிற போது இந்த வாசி யோசி குழுமத்திற்கு ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் உங்கள் பெயரை கொஞ்சம் மாற்றி வாசி யோசி நேசி குழுமம் என்று மாற்றிக்கொள்ளுங்கள். காரணம், நீங்கள் வாசிக்க வேண்டும், வாசித்ததை பற்றி யோசிக்க வேண்டும், அதனுடைய பயனாக மக்களை நேசிக்க வேண்டும். எனவே வாசி யோசி நேசி இந்த மூன்றும் ஒரு மனிதன் செய்கிற போதுதான் வாழ்க்கை முழுமையடைகிறது, அது சமூகத்திற்கு பயனுள்ளதாக போய் சேருகிறது என்று கூறி இந்த சாதனையாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி, வாசி யோசி குழுமத்தாரையும் வாழ்த்தி நன்றியோடு விடைபெறுகிறேன்.